கோவா மாநில முதலமைச்சர் மனோகர் பாரிக்கர் உடல் முழு அரசு மரியாதையுடன் தகனம் செய்யப்பட்டது. அவரது இறுதிச் சடங்கில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் மத்திய அமைச்சர்கள் பங்கேற்றனர்.
நீண்ட நாட்களாக கணைய புற்றுநோயால் பாதிக்கப்பட்ட கோவா முதலமைச்சர் மனோகர் பாரிக்கர் கடந்த ஞாயிறு அன்று உடல்நலக்குறைவால் காலமானார். அவருக்கு வயது அறுபத்து மூன்று. மனோகர் பாரிக்கர் உடலானது பனாஜியில் உள்ள இல்லத்திலிருந்து பாஜக தலைமை அலுவலகத்திற்கும் பின்னர் மாநில அரசுக்கு சொந்தமான கலா அகாடமி அரங்கிற்கும் இராணுவ வாகனத்தில் ஊர்வலமாக எடுத்துச் செல்லப்பட்டது. வழியெங்கும் திரண்டிருந்த பொதுமக்கள் மனோகர் பாரிக்கர் உடலுக்கு கண்ணீருடன் அஞ்சலி செலுத்தினர். கலா அகாடமியில் வைக்கப்பட்டிருந்த மனோகர் பாரிக்கர் உடலுக்கு பிரதமர் நரேந்திர மோடி, மத்திய அமைச்சர்கள் நிர்மலா சீதாராமன், ஸ்மிருதி இரானி, பாஜக தேசிய தலைவர் அமித்ஷா உள்ளிட்டோர் மலர் வளையம் வைத்து இறுதி அஞ்சலி செலுத்தினர். கலா அகாடமியில் இருந்து மிராமர் கடற்கரைக்கு ஊர்வலமாக கொண்டு செல்லப்பட்ட மனோகர் பாரிக்கர் உடலுக்கு இறுதி சடங்கு நடைபெற்றது. பின்னர் இருபத்தோரு துப்பாக்கி குண்டுகள் முழங்க முழு அரசு மரியாதையுடன் அவரது உடல் தகனம் செய்யப்பட்டது. பாரிக்கரின் மூத்த மகன் உத்பல் தந்தையின் சிதைக்கு தீமூட்டினார். நான்கு முறை முதலமைச்சர் பொறுப்பு வகித்த மனோகர் பாரிக்கர் உடல் நலம் குன்றிய போதும் முதலமைச்சர் பணிகளை தொடர்ந்து மேற்கொண்டு வந்தவர். தன்னுடைய பொதுவாழ்வில் பல்வேறு முக்கிய பதவிகளை வகித்த மனோகர் பாரிக்கர் நாட்டின் பாதுகாப்பு அமைச்சராகவும் பொறுப்பு வகித்துள்ளார். அவரது மறைவுக்கு தேசிய அளவில் துக்கம் அனுசரிக்கப்பட்டது. அனைத்து அரசு அலுவலகங்களிலும் தேசிய கொடி அரைக்கம்பத்தில் பறக்கவிடப்பட்டது. பாரிக்கர் மறைவுக்கு கோவா மாநில அரசு சார்பில் ஏழு நாட்கள் துக்கம் அனுசரிக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. செய்தி பிரிவு, News 7 Tamil.